ஸ்வீட் சாப்பிட வந்த நபருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கிழக்கு தாம்பரம் பாரத மாதா சாலையில லோயி அப்படிங்கிற பிரபலமான ஒரு இனிப்பகம் ஒண்ணு செயல்பட்டுட்டு வருது. இந்த ஸ்வீட் ஸ்டால்ல கிழக்கு தாம்பரத்தை சேர்ந்த பாபு அப்படிங்கிறவரு இனிப்பு மற்றும் மிச்சர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு திடீர்னு லேசான மயக்கம் மற்றும் வாந்தி ஏற்பட்டு இருக்குது. தான் சாப்பிட்ட இனிப்பு மற்றும் மிச்சர்ல தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு எண்ணி கடையில வந்து கேட்டப்ப ஊழியர்கள் மழுப்பலான பதில் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஸ்வீட் வைக்கப்பட்டிருக்கிற பாக்ஸ்களை ஆராய்ஞ்சு பாக்குறப்ப அதுல ஏராளமான கரப்பான் பூச்சி மற்றும் பாச்சிகள் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து கடையோட ஊழியர்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட வாக்குவாதம் செஞ்சதும் தன்னை மன்னிச்சிடும்படி கையெடுத்து கும்பிட்டு வேண்டுகோளும் விடுத்திருக்கிறாங்க. மேலும் உடனடியா கடையை அடைச்சிட்டு கடை ஊழியர்கள் அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிறாங்க. ஒரு பிரபலமான இனிப்பகத்திலேயே இது போன்ற சுகாதாரமற்ற முறையில இருக்கிறது வாடிக்கையாளர்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்குது. கரப்பான் பூச்சி கிடந்த உணவை சாப்பிட்டதால வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாகவும் இனிப்பகத்துல ஏராளமான கரப்பான் பூச்சி இருந்ததால ஊழியர்கள் கிட்ட வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. மேலும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் இது போன்ற பிரபல இனிப்புகளை சோதனை செஞ்சு தரமான பொருட்களை விற்பனை செய்யறதை உறுதி செய்யணும் அப்படின்னு வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்களும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த செய்தி தான் இணையதளத்துல படு வைரலா பரவிட்டு வருது.
என்னுடைய பேர் வந்து பாபு. நான் கிழக்கு தாம்பரத்தில் தான் இருக்கேன். கிட்டத்தட்ட நாங்கள் ரெகுலராக வந்து இந்த லோயின்ற ஸ்வீட் கடையில் தான் வந்து Snacks வாங்குறது, சாப்பிட்றது, இதை தான் நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வழக்கம் போல் அதே மாதிரி தான் இன்றைக்கும் ஏதோ சாப்பிட வரலான்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அந்த பாதுஷா ஏதோ ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி கிரு கிருன்னு வந்துருச்சு. சரி என்னன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போய் கேட்டால் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்க வச்சிருக்கிற திங்ஸ் எல்லாம் அந்த பாக்ஸ் கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா எல்லாமே எக்ஸ்பிரி ஆன டேட்டான பொருள் தான் வச்சுருக்காங்க. மொத்தமும் ஃபுல்லாக அதில் கரப்பாம்பூச்சி பாசிங்க செத்து குழ குழ குழன்னு மிதங்குது.
பாசம்
அதை கேட்டால் சரியான பதில் கிடையாது. அவன் அவன் க லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒளிச்சு வச்சுட்டு எல்லாருமே ஓடிட்டானுங்க.
இது
அதுக்கப்புறம் கேட்டால் அதுக்கு சரியான பதில் கிடையாது. என்னென்னா ஒரு மெயினான ரோடு இது, பாரத மாதா தெருன்றது ஒரு ஜங்ஷன் தாம்பரத்துக்கு. இங்கே என்னென்னா என்னென்னா மலிவான கடையில் வாங்காமல் ஒரு பிராண்டடான கடை லோயின்றது. சரி நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய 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 ஆள்லாம் வராங்க. சரி நம்மளை விடுங்க, சின்ன பசங்களை வாங்கி போய் கொடுத்துட்டாங்கன்னா குழந்தைங்க சாப்பு தெரியாமல் சாப்பிட்டாங்கன்னா உயிருக்கே ஆபத்தாகிற நிலைமையில அந்த பொருளை வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இங்கே பாருங்கள், சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் தொடர்ந்து எனக்கு ஒரே வாமிட்டு தான், மயக்கமாயிடுச்சு. முடியாமல் பக்கத்தில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி மாத்திரை போட்டு வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் தயவு செய்து தக்க நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாம் சார், பண்ணுறாங்களா என்னான்றது சரியாக தெரியல சார். ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக ஒரு சில கடைங்களை பண்ணுறாங்க, அது ரெகுலராக பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி நான்வெஜ் கடை இந்த ரோட்டு ஓரத்தில் அந்த ஏதோ புதுசாக நம்ம தான் இந்த மாதிரி ஆளுங்க பண்ணுறதான் பண்ணுறாங்க.
அது நான்வெஜ் கடையில் மட்டும் தான் பண்ணுறாங்க. இந்த வெஜ் இந்த இதுமாரி இந்த இடத்துலையும் இதுமாரியும் பண்ணணும்.
இந்த மாதிரி பெரிய பெரிய பிராண்டடான கடைங்களை விட்டுறதான் வழக்கமே. தயவு செய்து ரோட்டு கடைங்களை கூட விட்டுட்டு இந்த மாதிரி அங்கீகாரம் உள்ள கடைங்களில் சோதனை போடுங்க.
அதையும் கொஞ்சம் பண்ணணும்.
எவ்வளோ பேர் மாட்டுவாங்கன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள்.
பிராண்டுன்னு சொல்லிட்டு சும்மா வெளியே வச்சுக்கிட்டு ஏமாற்றி ஃப்ராடுத்தனம் பண்ணுறது தான் இந்த பெரிய பெரிய நிறுவனத்தோடைய இதுவே.
குழந்தைங்க வீட்டுக்கு வாங்கி போகலான்னு சொல்லிட்டு பார்சல் வர சொல்லியிருந்தோம்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ நம்ம ரோட்டுகள் நாலு கடையில் ஏதோ வாங்கி சாப்பிட்டு போயிடுவோம். பெரிய இடத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஹை கிளாஸ் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடணுன்றதுக்காக தான் வருவாங்களே. இவனுங்களே இப்படி பண்ணாங்கன்னா எப்படி நம்பி நம்ம ஒரு பொருள் வாங்க முடியும்? ஆனால் ரெஸ்பான்ஸ் கிடையாது. இது வந்து மேனேஜரும் கிடையாதுன்றாங்க, இது எங்களுடைய பிரான்ச்சும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கையெடுத்து கும்பிட்டு ஒளிஞ்சிட்டானுங்க, வரவே இல்லை.
மேனேஜர் நம்பர் கேட்டோம்.
நான் கூப்பிட்றேன் எவ்வளோ நேரம், பில் போட வந்தவன் அந்த பூச்சியெல்லாம் காமிச்ச உடனே குனிஞ்சி ஓடிட்டவன் ரெண்டாவது வரவே கிடையாது. கேட்டால் இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு கையெடுத்து கும்பிட்றான். அப்போ எப்படி இவ்வளோ பெரிய மெயின் ரோட்டில் இவ்வளோ பெரிய கடை யார் மூலியமாக நடக்குது, யார் நடத்துகிறா? இதை இதை கண்டுபிடிச்சி தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன், அவ்வளோதான்.